அனைவருக்கும் அருணனின் அன்பான வணக்கம். தமிழ்நாடு ஆளுநர் ரவி அவர்கள் சனாதனம் பற்றி விடாமல் பேசி வருகிறார். சமீபத்தில் கூட சனாதனமே பாரதத்தின் ஆன்மா என்று முழங்கி இருக்கிறார். பாஜக தலைவர்களும் தமிழ்நாட்டு பாஜக தலைவர்களும் அவ்வப்போது சனாதன தர்மத்தின் பெருமையை பேசி வருகிறார்கள். ஆனால் அந்த அடிப்படையான கேள்வி நிற்கிறது. சனாதன தர்மம் எனப்பட்டதில் மனு தர்மம் உண்டா இல்லையா? சனாதன தர்மத்தில் வர்ணாசிரமம் எனப்பட்ட சாதியம் உண்டா இல்லையா? சனாதன தர்மத்தில் பெண்ணடிமைத்தனம் உண்டா இல்லையா? சனாதன தர்மத்தில் சமஸ்கிருத ஆதிக்கம் உண்டா இல்லையா? இந்த கேள்விக்கு மட்டும் இவர்கள் யாரும் பதில் சொல்ல மறுக்கிறார்கள். நான் என்ன செய்தேன் என்றால், சனாதனம் பற்றி சனாதனிகள் என்று ஒரு சிறு நூல் எழுதினேன். ஆமா, சனாதனம் பற்றி சனாதனிகள் என்ன சொல்கிறார்கள் என்பதை முதலில் நாம் அறிந்து கொள்வோம் என்பதற்காக. இதற்கு எடுத்த எடுப்பிலேயே நான் எழுதுகிறேன். பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டிலேயே சனாதனம் பற்றிய பாடப்புத்தகத்தை வெளியிட்டதை, அதிலிருந்து சனாதனம் என்பது சாதியமே, நால்வருண அமைப்பே, அதிலிருந்து சனாதனத்தை பிரிக்க முடியாது என்று அவர்கள் திட்ட தெளிவாக விளக்கி இருக்கிறார்கள். ஆக சனாதனம் என்றாலே சாதியம்தான். இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் சனாதனம் என்பது சாதியமே என்பதை காஞ்சி சங்கராச்சாரியார், அந்த மகா பெரியவர் எனப்பட்டவர், தன்னுடைய உரைகளில் கருத்துக்களில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை அவருடைய தெய்வத்தின் குரல் நூலிலிருந்து எடுத்து காண்பித்திருக்கிறேன். அதே போல வேறு சில சனாதனிகளுடைய பேச்சுக்கள் மற்றும் செயல்பாடுகளை சுட்டி இருக்கிறேன். உண்மையில் நாமெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம் மகாகவி பாரதியாருடைய கட்டுரைகளை. அவற்றிலே பாரதியார் இந்த சனாதனிகளை பிடிபிடி என்று பிடித்திருக்கிறார். அதே போல நாம் வரவேற்க வேண்டிய விஷயம் எழுத்தாளர் கல்கி அவர்களுடைய சிறுகதைகள். அதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே தமிழ்நாட்டிலே இருந்த சனாதனிகளை பிரமாதமாக அம்பலப்படுத்துகிறார். இவற்றையெல்லாம் நான் தொகுத்து கொடுத்திருக்கிறேன். இந்த சிறு நூலை படியுங்கள். சனாதனம் பற்றிய உங்களுக்கு முழு புரிதல் கிடைக்கும். சனாதனத்தை எதிர்ப்போம். அப்படி எதிர்த்தால்தான் உண்மையிலே இந்து மக்களை காப்பாற்ற முடியும்.